வணக்கம். இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை, உக்ரைன் ரஷ்யா பிரச்சனை, ஸோ இப்படி பல விஷயங்களை வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். மெயினாக அந்த உக்ரைன் ரஷ்யா பிரச்சனை, அப்புறம் வந்து இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையை தான் வந்துட்டு எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தென்சீன கடல் பகுதியில் பிலிப்பைன்ஸுக்கும் சீனாவுக்கும் இடையில எழுந்திருக்கு நண்பர்களே. கடந்த சில மாதங்களாகவே வந்து நிறைய மோதல்கள் வந்து பிலிப்பைன்ஸுக்கும் சீனாவுக்கும் இடையில வந்துட்டு நடந்தது. அந்த மோதல் வந்து இப்போ உச்சத்தை தொட்டிருக்கு அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். நாளைக்கு ஒரு ஜாயிண்ட் மிலிட்ரி ட்ரில் வந்துட்டு பிலிப்பைன்ஸ் அமெரிக்காவோடையும் ஆஸ்திரேலியாவோடையும் ஜப்பானோடையும் இணைஞ்சு முதல் முறையாக வந்துட்டு பண்ண போகிறாங்க. ஸோ இப்போ அந்த பிரச்சனை என்ன நிலையில் இருக்குது அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம மெயினாக வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். கடந்த சில மாதங்களாகவே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சீனா வந்து பிலிப்பைன்ஸுக்கு சொந்தமான அவங்களுடைய எக்ஸ்க்ளூசிவ் எக்கானமிக் ஜோனுக்குள்ளே வந்துட்டு போயிட்டு அவங்களுடைய மக்கள்களை வந்துட்டு விரட்டுறது, அப்புறம் வந்து பிலிப்பைன்ஸ் அவங்களுக்கு சொந்தமான அந்த தாமஸ் ஷோல் அப்படின்ற அந்த ஒரு தீவுக்கு வந்துட்டு போவதை தடுப்பது, ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட அட்டூழியங்களை வந்து சீனா செஞ்சு வந்துட்டு இருந்தாங்க. அதனால் பிலிப்பைன்ஸும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறையா கவுண்டர் மெஷர்ஸ், நிறைய பாதுகாப்பு நடவடிக்கைகளை வந்துட்டு அதிகப்படுத்தினாங்க. சீனா வந்து இந்த நடவடிக்கை, அதாவது பிலிப்பைன்ஸுக்கு எதிராக அந்த விஷயத்தை தீவிரப்படுத்துனதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டில் ஃபெர்டினாண்ட் மார்க்கோஸ் ஜூனியர் அப்படின்றவர் வந்து பிரசிடெண்ட்டாக வந்துட்டு வராரு. அவர் வந்ததுக்கப்புறம் சீனாவுக்கு எதிரான ஒரு சில கடுமையான நிலைப்பாடுகளை வந்துட்டு எடுக்கிறாரு. ஸோ அதற்கப்புறமே வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா சீனா நிறைய அத்துமீறல்களை வந்துட்டு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக இந்த தாமஸ் ஷோல் அப்படின்ற அந்த தீவுக்கு பிலிப்பைன்ஸ் வந்துட்டு ட்ரூப்ஸ் வந்துட்டு அனுப்புவாங்க. அந்த தீவை வந்துட்டு பாதுகாத்து வரணும். அந்த தீவில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களுக்கு உணவுப் பொருட்கள்லாம் வந்துட்டு வழங்கணும். அதை வழங்க விடாமல் அதற்கு போகக்கூடிய சப்ளையெல்லாம் வந்துட்டு சீனா மறிச்சாங்க. ரீசெண்டாக ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிலிப்பைன்ஸுக்கு சொ சொந்தமான அந்த கோஸ்ட் கார்டு ஷிப் மேலே சீனாவினுடைய அந்த ஷிப்ஸ் வந்துட்டு வார் ஷிப்ஸ் வந்துட்டு வாட்டர் கேனன் யூஸ் பண்ணி வந்துட்டு தாக்குதல் நிகழ்த்தினாங்க. அதற்கப்புறம் இப்போது இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பிலிப்பைன்ஸினுடைய அந்த எக்ஸ்க்ளூசிவ் எக்கானமிக் ஜோனில் இருந்த பிலிப்பைன்ஸினுடைய அந்த மீன்பிடி படகுகள் மீது சீனாவினுடைய அந்த கோஸ்ட் கார்டு ஷிப்ஸ் வந்துட்டு தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறாங்க. வாட்டர் கேனனை யூஸ் பண்ணி விரட்டுற மாதிரி வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க, இடிக்கிற மாதிரி வந்துட்டு போயிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு சீனா இந்த சம்பவம் வந்துட்டு செஞ்சுருக்கிறாங்க. அது எதற்கு அப்படின்னா சீனா வந்து அவங்களுடைய அதிருப்தியை வந்துட்டு வெளிப்படுத்துகிறாங்க. நாளைக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆஸ்திரேலியா, அப்புறம் அமெரிக்கா, அப்புறம் ஜப்பான், அப்புறம் பிலிப்பைன்ஸ், இந்த மூன்று நாட்டினுடைய நேவியும் ஒரு ஜாயிண்ட் மிலிட்ரி ட்ரில்ல வந்துட்டு ஈடுபடுறாங்க. இது வந்து முதல் முறை. சீனாவுக்கு உண்மையிலே ரொம்ப பெரிய கடுப்பாக வந்துட்டு இருக்கும். என்னடா எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிறாங்க, நம்ம ரொம்ப எதிர்த்தா ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிறாங்களேயா அப்படின்ற மாதிரி வந்துட்டு சீனாவுக்கு வந்துட்டு இருக்கோம். அடுத்த விஷயம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்த வாரம் பிலிப்பைன்ஸினுடைய பிரசிடென்ட், ஜப்பானினுடைய பிரைம் மினிஸ்டர் ஷிடா, அப்புறம் வந்து ஜோ பைடன், இவங்க மூணு பேருமே வந்து ஒரு முதல் ட்ரைலேட்ரல் சமிட் வந்துட்டு அட்டன் பண்ண போகிறாங்க வாஷிங்டன் டிசியில். ஸோ முக்கியமாக எது சம்மந்தமான மீட்டிங் இருக்க போகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பிலிப்பைன்ஸுக்கு எப்படி ஜப்பானும் அப்புறம் அமெரிக்காவும் வந்துட்டு பெரிய அளவுக்கு கோஆப்ரேட் பண்ணி உதவுவது, அதான் முக்கியமான நோக்கமாக வந்துட்டு இருக்கு. குறிப்பாக ஜப்பான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிலிப்பைன்ஸுக்கு இந்த ஆன்டி சப்மரைன் வார்ஃபேரில் நிறைய ட்ரைனிங் வழங்குவாங்க அப்படின்ற மாதிரியும் வந்துட்டு கூறப்படுகிறது. ஆஸ்திரேலியா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய கமிட்மெண்ட்டை பிலிப்பைன்ஸுக்காக வந்துட்டு ரொம்பவே அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அலையன்ஸ் கிரியேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஸோ இந்த கண்ட்ரிஸ், அதாவது ஜப்பான், ஆஸ்திரேலியா, அப்புறம் வந்துட்டு அமெரிக்கா, இது வந்து குவாட் மெம்பர் கண்ட்ரிஸ் தான். இதில் இந்தியா மட்டும்தான் வந்துட்டு இல்லை. ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்டை வந்துட்டு நம்ம வெளிப்படையாக வந்துட்டு அறிவிச்சிருக்கிறோம். போன வாரம் செவ்வாய்க்கிழமை நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்துட்டு மணிலா போயிருந்தப்போ வந்துட்டு சொன்னார், இந்த டிஸ்பியூட் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பிலிப்பைன்ஸினுடைய இறையாண்மைக்கு வந்துட்டு நாங்கள் முழு ஆதரவு வந்துட்டு வழங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதன்முறையாக வெளிப்படையாக நம்மளுடைய கவர்மெண்ட் ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து விட்டுருந்தா விட்டுருந்தாங்க. அதற்கு சீனா வந்து கடுமையான கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இந்த என் இந்த பகுதி, அதாவது சீனா வந்து அத்துமீறி உள்ள நுழையிறாங்களே, அது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வெஸ்ட் பிலிப்பைன்ஸ் சி அப்படின்னு சொல்லிட்டு பிலிப்பைன்ஸ் வந்துட்டு சொல்லுவாங்க. நிறைய அந்த கோரல் ரீஃப்ஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கு. ஜென்ரலாக பவளப்பாறைகள் இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல கடல் வளம், அந்த மீன்களினுடைய அந்த வளங்கள்லாம் வந்துட்டு ரொம்பவே அதிகமாக வந்துட்டு இருக்கும். அது எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமாக அபகரிச்சிடணும், ஒட்டுமொத்த சவுத் சைனா சீயும் வந்துட்டு எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் ஒரு த தவறான ஒரு கோட்பாட்டில் வந்துட்டு சீனா இருக்கிறாங்க. பிலிப்பைன்ஸுக்கு அவங்களுடைய வெஸ்ட் சைடில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்க்ளூசிவ் எக்கானமிக் ஜோன் எதுவுமே வந்துட்டு அவங்களுக்கு சொந்தம் இல்லை அப்படின்னா அப்போ அவன் வந்துட்டு எங்கே வந்துட்டு மீன் பிடிப்பான்? கொஞ்சம் கூட நியாயம் வேணாம். சீனா கிட்ட சுத்தமாக வந்துட்டு அது கிடையாது. ஒரு பக்கம் பார்த்தா தாய்வானை சுற்றி வந்துட்டு அவங்களுடைய போர்க்கப்பலை வந்துட்டு வட்டமிட வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, தாய்வானை பிடிக்கிற அந்த பிளான்ல இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஈஸ்ட் சைனா சீல ஜப்பான் கிட்ட வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வெஸ்ட் பிலிப்பைன்ஸில் வந்துட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வியட்நாம் கிட்டேயும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிலிப்பைன்ஸ் கிட்டே என்ன செய்கிறாங்களோ அதே தான் வியட்நாம் கிட்டேயும் வந்துட்டு பண்ணுறாங்க. இந்தியா கிட்ட பிரச்சனை பண்ணுறாங்க. ரஷ்யா கிட்ட கூட வந்துட்டு எல்லை பிரச்சனை வந்துட்டு அவங்க பண்ணுறாங்க. ஏகப்பட்ட தவறுகளை சீனா செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. எப்படி இத்தனை நாடோட வந்துட்டு அவங்க மல்லு கட்டுறாங்க அப்படின்றது தெரியல. அவங்களுடைய அந்த நேவியினுடைய அந்த சைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே பெருசாக வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. ஸோ அதை கவுண்டர் பண்ணுவதற்கு தான் வந்துட்டு இத்தனை நேச நாடுகளும் வந்துட்டு இப்போ ஒன்றிணைஞ்சிருக்கிறாங்க. குறிப்பாக நம்ம வந்து இந்தியன் ஓஷன் ரீஜனில் சீனாவுக்கு எதிரான ஒரு பெரிய நிலைப்பாட்டை வந்து எடுத்திருக்கிறோம். வரும் காலத்தில் நம்மளும் சவுத் சைனா சீக்குள்ள வந்துட்டு போவோம் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம் நண்பர்களே. இப்போது பிலிப்பைன்ஸுக்கும் சீனாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு மோதல், அந்த உரசல் அப்படின்றது உச்சத்தில் வந்துட்டு இருக்கு. பிலிப்பைன்ஸினுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நிறையா மாற்றங்களை வந்துட்டு நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் சைனாவை கவுண்டர் பண்ணுற விதத்தில். ஸோ அதெல்லாம் செக்யூரிட்டி கன்சர்ன்ஸ்னால வந்துட்டு நாங்கள் வெளியே சொல்லல, ஆனால் நிறையா மெஷர்ஸ் வந்துட்டு நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். மிலிட்ரி வைஸ் மட்டும் வந்துட்டு இல்லாமல் மற்ற ஒரு சில துறைகள்லையும் எல்லா விதத்துலையும் சீனா வந்துட்டு எப்படி டேக்கிள் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார் நண்பர்களே. பிலிப்பைன்ஸ் வந்து இந்தியா கிட்ட இருந்து பிரம்மோஸ் மிசைல்ஸை வந்துட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கான ஒரு பேஸை வந்துட்டு அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. வருங்காலத்தில் இந்தியா கிட்ட இருந்து இன்னும் நிறைய பிரம்மோஸ் மிசைல் பேட்டரிஸ் வந்துட்டு பிலிப்பைன்ஸ் வாங்குவாங்க அப்படின்ற மாதிரியும் வந்து கூறப்படுகிறது. பிரம்மோஸ் மட்டும் வந்துட்டு இல்லை, இன்னும் நிறையா டிஃபென்ஸ் வெப்பன்ஸை நிறையா இருக்குது. நம்ம வந்து அர்மீனியாவுக்கு நிறையா எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி நம்ம கிட்ட இருந்து நிறையா வெப்பன்ஸை பிலிப்பைன்ஸ் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சரி, இப்போது அடுத்த முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். பாகிஸ்தான் சம்மந்தமான செய்தி தான். பாகிஸ்தானில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தொடர்ச்சியாக இந்த பாகிஸ்தான் தலிபான் அப்புறம் வந்து இந்த பலூச் போராளிகள் அவங்களுடைய தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கிறாங்க. இப்போ பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய நெருக்கடி ஒன்று ஏற்பட்டிருக்கு. என்னன்னா, போன மாதம் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி சைனீஸ் இன்ஜினியர்ஸ் அவங்க போய்கிட்டு இருந்த அந்த வாகனம் மீது வந்துட்டு ஒரு சூசைட் பாம் அட்டாக் வந்து நிகழ்த்தப்பட்டது கைபர் பக்துன்குவால. ஸோ அதில் வந்து அஞ்சு சைனீஸ் இன்ஜினியர்ஸ் வந்துட்டு உயிரிழந்தாங்க. ஒட்டுமொத்தமாக பலி எண்ணிக்கை பதினொன்றுக்கு மேலே அப்படின்னு வந்துட்டு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த டேம் ப்ராஜெக்ட் வந்துட்டு டெம்பரவரியாக சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ சைனா வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதனால் பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அவப்பெயர், ஒரு பெரிய நெருக்கடி சீனா கிட்ட இருந்து. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானினுடைய பிரைம் மினிஸ்டர் ஷெபாஸ் ஷெரீஃப் வந்துட்டு சைனீஸ் ஒர்க்கர்ஸினுடைய அந்த செக்யூரிட்டியை டேரெக்டாக ஓவர்சீ பண்ண ஆரம்பிச்சிட்டாராமா. அவரே டேரெக்டாக கண்காணிக்க ஆரம்பிச்சிட்டாராமா. அடிக்கடி ரிவ்யூ மீட்டிங் வந்துட்டு போட்டு என்ன நடந்து வந்துட்டு இருக்கு என்ன அப்படின்றத வந்து அவர் கேட்க போறாராமா. சீனாவுக்கு வந்து ஒரு பெரிய வாக்குறுதியை வந்து பாகிஸ்தான் வந்து வழங்கியிருக்கிறாங்க, இனிமேல் இந்த மாதிரியான அசம்பாவிதம் நிகழாது அப்படின்னு சொல்லிட்டு. தொடர்ச்சியாக கடந்த சில ஆண்டுகளாக சைனீஸ் ஒர்க்கரை குறி ஒர்க்கர்ஸை குறிவைத்து பயங்கரமான தாக்குதல் வந்து பாகிஸ்தானில் தொடுக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ இப்போ அந்த போன மாதம் நடத்தின அந்த தாக்குதலில் நிறையா செக்யூரிட்டி லேப்ஸ் வந்துட்டு இருக்கு, பாதுகாப்பு சரியாக வந்துட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு செக்யூரிட்டி அஃபீஷியல்ஸை வந்து அவங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்ற செய்தி வந்திருக்கு. சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்களா, டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்ற அந்த செய்தி வரல. பட் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பிரைம் மினிஸ்டரே டேரெக்டாக வந்துட்டு ஆர்டர் வந்துட்டு போட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டினுடைய ஹோம் மினிஸ்டர் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்தளவுக்கு பாகிஸ்தான் வந்து சீரியஸாக சைனீஸ் ஒர்க்கர்ஸுக்கு செக்யூரிட்டி வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இப்போ சைனீஸ் கம்பெனி வந்து நிறையா ப்ராஜெக்ட்டை டெம்பரரியாக சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க செக்யூரிட்டி சுச்சுவேஷனால். ஏன்னா வந்து பாகிஸ்தான் பெரிய அளவுக்கு சைனீஸ் ஒர்க்கர்ஸுக்கு செக்யூரிட்டி கொடுக்கணும்னு நினச்சாலும் அங்கங்கே தாக்குதல் அப்படின்றது நிகழ்ந்துக்கிட்டே தான் வந்துட்டு இருக்கு. பாகிஸ்தான் இராணுவத்துக்கே வந்துட்டு பாது பாதுகாப்பு இல்லை அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இப்போது இந்த வெள்ளிக்கிழமை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கைபர் பக்துன்குவாவில் இருக்கக்கூடிய லக்கி மார்வத் அப்படின்ற அந்த பகுதியில் ரெண்டு தாக்குதல் வந்து நிகழ்த்தப்பட்டிருக்கு. பாகிஸ்தான் தாலிபான்ஸ் வந்து நிகழ்த்தி இருக்கிறாங்க. அதில் வந்து மூணு போலீஸ் அஃபீஷியல்ஸ் வந்துட்டு உயிரிழந்ததா பாகிஸ்தான் அஃபீஷியலாக வந்துட்டு சொல்கிறாங்க. ஆனால் பலி எண்ணிக்கை பத்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு கூறப்படுது. அதில் ஒரு டிஎஸ்பியும் வந்துட்டு அடக்கம். ஸோ இப்படி பல்வேறு தாக்குதல்கள் பாகிஸ்தான் ஃபுல்லாக பரவலாக நிகழ்ந்து வந்துட்டு தான் இருக்குது. பாகிஸ்தான் பயங்கரவாதிகளினுடைய ஒரு கூடாரமாகத்தான் வந்துட்டு இருக்குது அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஸோ இந்த நேரத்தில் பாகிஸ்தானுடைய ஃபாரின் ஆஃபீஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவங்களுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் பேசினதுக்கு வந்துட்டு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி காலையில் வீடியோவில் தான் வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன். நேற்று நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் நியூஸ் எயிட்டீன் சேனலுக்கு கொடுத்த அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாதிகள் இந்தியாவுக்குள்ளே வந்துட்டு ஏதாவது தாக்குதல் நிகழ்த்திட்டு திருப்பி பாகிஸ்தானுக்கு போனாங்க அப்படின்னா அவங்கள அங்கே தேடி போயிட்டு வந்துட்டு நாங்கள் எலிமினேட் பண்ணுவோம், நாங்கள் கொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தார். ஸோ இதற்கு வந்து பாகிஸ்தான் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ரொம்பவே ப்ரொவோகேட்டிவாக வன்முறையை தூண்டும் விதத்தில், அமைதியை தூண்டும் விதத்தில், அமைதியை சீர்குலைக்கும் விதத்தில் வந்து இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் பேசியிருக்கிறார். இதை வந்து நாங்கள் கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் சொல்கிறது எதை உணர்த்துது அப்படின்னா, இந்தியா நிறைய எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்ஸ், அதாவது காசு கொடுத்து கூலிப்படையை வச்சு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சிவிலியன்ஸை கொலை செஞ்சது இந்தியா தான் அப்படின்றத மீண்டும் வந்து இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரினுடைய பேச்சு வந்துட்டு உணர்த்துது அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் வந்து பேசியிருக்கிறாங்க. ஸோ பாகிஸ்தான் அவங்க நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பயங்கரவாதம் அது பக்கத்து நாட்டுக்கு எதிராக எந்த அளவுக்கு வந்து செயல்படுது, எந்த அளவுக்கு ஒரு தீமையை வந்து பிராந்திய அமைதிக்கு வந்துட்டு விளைவிக்குது, இதை பற்றியெல்லாம் வந்துட்டு பேச மாட்டாங்க. அவங்க செய்யக்கூடிய அந்த தவறை வந்து டோட்டலாக வந்துட்டு மறைச்சிருவாங்க. அந்த டெரரிசம் அப்படின்றது ஒரு கரெக்டான கான்செப்ட், அந்நிய நாட்டுக்கு எதிராக டெரரிசத்தை வந்துட்டு எப்படி பிரயோக பிரயோகப்படுத்தலாம் அப்படின்றத வந்து நியாயப்படுத்தி இத்தனை ஆண்டு காலம் ஒரு அஜெண்டாவா ஒரு வெப்பனா வந்துட்டு அதை பாகிஸ்தான் செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னமும் பாகிஸ்தான் வந்து அதை ரியலைஸ் பண்ணலை. ஏன்னா கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க. காலையில் வீடியோலேயே வந்துட்டு நான் சொன்னேன், நம்மளுடைய பாலிசியெல்லாம் மாறினதுனால கொஞ்சம் அடக்கி வசிக்கிறாங்க. இல்லாட்டி பாகிஸ்தான் ரொம்ப ஆடிட்டு இருந்திருப்பாங்க இந்நேரம். அவங்களுடைய பொருளாதாரம் இன்னும் கொஞ்சம் வந்து ஸ்டெபிளைஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அமெரிக்காவினுடைய சப்போர்ட் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வந்துட்டு ஆடுவாங்க. ஸோ அதனால் நம்ம ரொம்பவே வந்துட்டு கேர்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கணும் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவில் இந்த முக்கியமான விஷயங்களை தான் வந்துட்டு நான் சொல்லணும்னு நினச்சேன். இப்போ பிலிப்பைன்ஸுக்கும் சைனாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த பதற்றம் ரொம்பவே உச்சத்தில் இருக்குது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஒரு பெரிய கொலிஷன் வந்துட்டு ஃபார்ம் ஆயிருக்கு. பிலிப்பைன்ஸுக்கு ஆதரவாக ஒரு கூட்டணி வந்துட்டு உருவாயிருக்கு. அதில் நம்மளும் வந்துட்டு இருக்கிறோம். டேரெக்டாக வந்துட்டு இப்போ நம்ம இல்லை, பட் பயங்கரமான ஒரு மாரல் சப்போர்ட் வந்துட்டு நம்ம பிலிப்பைன்ஸுக்கு வந்துட்டு கொடுத்துருக்குறோம். வருங்காலத்தில் வந்துட்டு அது இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இன்னொரு ஒரு நியூஸ் இருந்தது, நான் சொல்லலாமான்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். என்ன அப்படின்னா, இந்த சோமாலியாவை சேர்ந்த பைரேட்ஸ், கடற் கடற்கொள்ளையர்கள் ஒம்பது பேரை வந்துட்டு நம்மளுடைய இந்தியன் நேவி வந்து சிறைப்பிடிச்சாங்க. இப்போ ரீசெண்டாக இந்த மார்ச் மாதம் எத்தனாம் தேதின்னு தெரியல, இருபத்தி ஆறாம் தேதி தான், இருபத்தி ஒன்பதாம் தேதி கடற்கொள்ளையர்களை வந்துட்டு சிறைப்பிடிச்சாங்க. ஸோ அப்போ வந்து பாகிஸ்தானை சேர்ந்த மீனவர்களையும் வந்துட்டு நம்ம ரெஸ்கியூ பண்ணோம். அந்த கப்பலில் தான் வந்துட்டு அந்த கடற்கொள்ளையர்கள் வந்து இறங்குனாங்க. நம்மளுடைய நேவி வந்தோடனே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கடற்கொள்ளையர்கள் வெப்பன்ஸ் எல்லாத்தையுமே கடலில் தூக்கி போயிட்டு போட்டாங்க, சரண்டர் ஆகிட்டாங்க. அப்புறம் நம்மளுடைய நேவி வந்து இவங்களை அரெஸ்ட் பண்ணாங்க. இப்போ இந்த கடற்கொள்ளையர்களை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மும்பைக்கு வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. மும்பை ஜெயிலில் வந்துட்டு இவங்களை அடைச்சி வச்சிருக்கிறாங்க. மும்பை மும்பை போலீஸ் தான் வந்து இந்த கடற்கொள்ளையர்களை இப்போ கஸ்டடியில் வந்துட்டு எடுத்திருக்கிறாங்க. இந்த கடற்கொள்ளையர்களுக்கு வந்துட்டு சொமாலி லாங்குவேஜ் தான் வந்துட்டு தெரியுமாமா. ஸோ அதனால் டிரான்ஸ்லேட்டர்ஸை யூஸ் பண்ணி விசாரணை வந்து போய்கிட்டு இருக்கு. மும்பை கோர்ட்டில் வந்துட்டு இவங்களை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. இந்த கடற்கொள்ளையர்கள்லாம் வந்துட்டு என்னை கேட்டால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அங்கே பசி பஞ்சம் பட்டினி, அதனால இவனுக்கு வந்து ஆயுதத்தை எடுத்து நிறையா தவறான காரியங்களை வந்துட்டு செஞ்சு வந்துட்டு இருக்கிறானுங்க. ஸோ அவங்கள வந்து இங்கே வச்சு நம்ம சாப்பாடு போட்டுட்டு இருக்கிறோம்ல, அதுவே அவங்களுக்கு ரொம்பவே வந்துட்டு சொகுசாக வந்துட்டு இருக்கும். அவங்க இந்த டைமெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இந்த கடற்கொள்ளையர்கள் என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால் இதற்கு என்ன ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த கடற்கொள்ளையர்களை வந்து ஜெயிலில் அடைச்சி வைக்கிறதும் அவங்க நாட்டில் அவங்க பசி பஞ்சத்தில் இருக்கிறதும் ரெண்டுமே வந்துட்டு ஒன்று தான். ஸோ சொமாலியாவில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு வந்து உலக நாடுகள் வந்துட்டு காணணும். அதுதான் இந்த சொமாலிய பைரேட்ஸினுடைய அந்த நிலையை வந்துட்டு மாற்றும். அங்கே இருக்கிறவங்களெல்லாம் அந்த கடற்கொள்ளையர்கள்லாம் வந்துட்டு கொல்லணும் அப்படின்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய நிறையா பேர் இந்த தொழிலில் ஈடுபடுறாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. நிறையா பேருக்கு அகேன்ஸ்டாக வந்துட்டு அப்போ செயல்படணும். சரி நண்பர்களே, இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். அஸ் யூஷுவல் நான் எப்பயும் சொல்கிறதான், மறக்காமல் வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பட்டனை வந்து தட்டி விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். ஜெய் ஹிந்த்.